என் தங்கமே, ஈர்க்கு என்ன தீர்மானமும் எடுக்க வேண்டாம். முதல்ல உன் மனசை சாந்தியா ஆக்கிக்கோ. ஏன்னா சாந்தியில்லாத மனசுல எடுத்த எந்த தீர்மானமும் சுமையா தான் மாறும். உலகமே புதிய வருடம் புதிய நான் நூ ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீ மட்டும் நின்னு உன் உள்ளத்தை கேளு. உனக்கு இப்போ உண்மையிலே என்ன வேணும்? இன்னொரு இலக்கு பட்டியலா? இல்ல இன்னும் கொஞ்சம் அமைதியா மூச்சு விடுற இடமா? என் தங்கமே, நீ ரொம்ப நாளா சுமை தூக்கிட்டு தான் நடந்து வந்திருக்க. யாருக்கும் தெரியாம கண்ணீர் விழுங்கி, யாருக்கும் தெரியாம பயம் சுமந்து, நாளைக்கு சரியாகும் நோ உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்திருக்க. அதுக்காக உன்னை குறை சொல்லாத. அது உன் பலவீனம் இல்லை, அது உன் பொறுப்பு உணர்ச்சி. எல்லாரையும் காப்பாத்தணும்னு நினைச்ச மனசு கடைசியா உன்னை மறந்துடுச்சு. இந்த வருடம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் போதும், ஒரு மணி நேரம் கூட போதும். நீ எதுவும் சாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல, எதையும் நிரூபிக்க வேண்டிய கடமை இல்ல. சும்மா அமைதியா உட்காரு. உன் இதயத்தோட சத்தத்தை கேள். அது என்ன சொல்றது தெரியுமா? சோர்ந்துட்டேன், கொஞ்சம் ஓய்வு வேணும் நு தான். என் தங்கமே, மனசு சாந்தியா இல்லன்னா பணம் வந்தாலும் சந்தோஷம் இருக்காது. உறவுகள் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. பெரிய கனவுகள் இருந்தாலும் தூக்கம் வராது. அதனால தான் சொல்றேன், ரெசல்யூஷன் வேண்டாம், ஹார்ட் ரெசல்யூஷன் போதும். இன்று நீ உன்னை நீயே மென்மையா நடத்திக்கிற தீர்மானம் எடுத்துக்கோ. நீ தவறுகள் செய்திருக்கலாம், முடிவுகள் சரியா போகாம போயிருக்கலாம், சிலர நம்பி ஏமாந்திருக்கலாம், சில வாய்ப்புகளை தவறவிட்டிருக்கலாம். ஆனா அதுக்காக நீ தோல்வி இல்லை. நீ இன்னும் உயிரோட இருக்கிறதே ஒரு பெரிய சாட்சி. உன்னை உடைக்க வந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிற அளவுக்கு உன்னை வளர்த்திருக்க. என் தங்கமே, ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லுறேன். இந்த உலகத்துல உன்னை காப்பாத்துற சக்தி வெளியில இல்லை, அது உன் உள்ளத்துல தான் இருக்கு. நீ சாந்தியா ஆன நாளே அந்த சக்தி வேலை செய்ய ஆரம்பிச்சுடும். அதுக்கு முன்னாடி எல்லாமே குழப்பமா தான் தெரியும். நீ யாரோ ஒருத்தர மாதிரி ஆகணும்னு ஆசைப்படாத. அவர்களோட வாழ்க்கை, அவர்களோட பயணம். உன்னோட பாதை வேறு, உன்னோட வேகம் வேறு, உன்னோட நேரம் வேறு. பூ எல்லாம் ஒரே நாள்ல பூக்குமா? இல்லையே. ஆனா ஒவ்வொரு பூக்கும் பூக்குற நேரம் சரியா தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீயும். இந்த வருடம் நீ உன்னை தண்டிக்காத. இதுவும் செய்யல அதுவும் செய்யல நூ உன்னை திட்டிக்காத. மாறாக எவ்வளவு தாங்கி வந்தேன் நூ உன்னை பாராட்டு. உன் மனசு அதை கேட்க ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கு. என் தங்கமே, சில நேரம் சாந்தி அப்படின்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்த நிலை இல்லை.
சாந்தி அப்படின்னா பிரச்சனை இருந்தாலும் நான் உடைய மாட்டேன் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கு. அது இப்போ தூங்கிட்டு இருக்கு. அதை எழுப்புற ஒரே வழி உன்னை நீ நேசிக்க ஆரம்பிக்கிறது. இன்று நீ யாரையும் மன்னிக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஆனா உன்னை நீ மன்னிச்சுக்கோ. அந்த நேரம் நான் தெரிஞ்ச அளவுக்கு சரியா தான் செய்தேன் நூ சொல்லிக்கோ. அந்த ஒரு வாக்கியம் உன் மனசுல ஒரு பெரிய கட்டை அவிழ்க்கும். என் தங்கமே, இந்த புதிய வருடம் உன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காது. என்ன சாதிச்ச ன்னு கேட்காது. அது சும்மா வரும் போகும். ஆனா நீ உன்னோட மனசோட எப்படி நடந்துக்கிட்டாய் அப்படின்னு தான் உன் வாழ்க்கை கேக்கும். அதுக்கு நீ தரப்போற பதில் சாந்தியா இருக்கணும். நீ இப்போ அழுதாலும் சரி, மௌனமா இருந்தாலும் சரி, மெதுவா நடந்தாலும் சரி, எல்லாமே சரி. நீ ஓடணும்னு எந்த தேவையும் இல்லை. உன் உள்ளத்துக்கு பிடிச்ச வேகத்துல நடக்க ஆரம்பி. அந்த வேகமே உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். என் தங்கமே, இன்று இரவு தூங்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நினைச்சு தூங்கு. நான் கெட்டவனும் இல்லை, தோல்வியாளனும் இல்லை, நான் சோர்ந்த ஒரு நல்ல மனசு நு. அந்த உண்மை புரிஞ்ச நாளே உன் வாழ்க்கை மெதுவா மெதுவா மாற ஆரம்பிக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றேன், தேவதை வெளியில் இருந்து வர மாட்டாங்க. உன் உள்ளத்துல சாந்தி வந்த நாளே நீயே உனக்கான தேவதை ஆகிடுவ. அந்த நாள் இந்த வருடமா இருக்கலாம், இல்ல இன்னும் கொஞ்ச நாளா இருக்கலாம். ஆனா அது கண்டிப்பா வரும். அதுவரை நீ உன்னை நீயே பிடிச்சுக்கோ, அது போதும். என் தங்கமே, இந்த சாந்தி ஒரு நாள்ல முழுசா வந்துடும் அப்படின்னு நினைக்காத. அது மெதுவா மெதுவா வந்து உன் மனசுல குடியேறும். முதல்ல உன் மூச்சு சீராகும், அப்புறம் உன் தூக்கம் சற்றே நிம்மதியாகும், அதுக்கப்புறம் உன் எண்ணங்கள் உன்னை குத்துறதை நிறுத்தும். இந்த மூன்றும் நடந்துடுச்சுன்னா நீ சரியான பாதையில தான் இருக்க. அதுக்கு எந்த பெரிய மாற்றமும் தேவையில்லை. உன்னை நீ கொஞ்சம் மென்மையா பார்த்துக்கிட்டாலே போதும். உலகம் உன்னிடமிருந்து எப்போதும் எதையாவது கேட்கும். என்ன பண்ணுற, எவ்வளவு சம்பாதிக்கிற, எப்போ செட்டில் ஆக போற? நோ. ஆனா உன் மனசு உன்னிடம் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குது, எப்போ ஓய்வெடுக்க போற? நோ. அந்த கேள்வியை நீ புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தா மனசு ஒரு நாள் கத்த ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உடம்பும் சேர்ந்து கத்தும். அதுக்கு முன்னாடியே கேட்டுக்கொள். என் தங்கமே, நீ பல நேரம் நினைச்சிருப்ப, நான் ஏன் இப்படித்தான் இருக்கேன், மற்றவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க நோ. அது ஒரு பொய் எண்ணம். யாரோட முன்னாடி, யாரோட பின்னாடி? வாழ்க்கை ஓட்டப்பந்தயம் இல்லை, அது ஒரு பயணம். சிலர் ஓடுவாங்க, சிலர் நடப்பாங்க, சிலர் நின்னு வானத்தை பார்ப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் தங்களோட அர்த்தம் இருக்கு. உன் அர்த்தம் நீ மெதுவா கண்டுபிடிச்சுக்க போறது தான். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றேன், உன் வாழ்க்கையில நடந்த எல்லாமே உன்னை உடைக்க வரல.
உன்னை விழிப்பாக்க தான் வந்தது. நீ அதிகமா உணர்ந்திருக்க, அதனால அதிகமா காயப்பட்டிருக்க. அது உன் சாபம் இல்லை, அது உன் ஆழம். ஆழமா உணர்ற மனசு தான் ஒரு நாள் ஆழமா நேசிக்கவும் ஆழமா சாந்தியா இருக்கவும் கற்றுக்கொள்ளும். என் தங்கமே, நீ எல்லாருக்கும் நல்லவனாய் இருக்க முயற்சி பண்ணி உன்னையே காயப்படுத்திக்கிட்டிருக்க. இல்ல நு சொன்னா தவறா நினைப்பாங்கன்னு பயம், வேண்டாம் நு சொன்னா உறவு உடையும் என்ற கவலை. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன்னை மதிக்காத இடத்துல நீ மெளனமா தியாகம் செய்தாலும் அந்த இடம் ஒரு நாள் உன்னை விட்டு விலகும். அதனால உன் எல்லைகளை அமைதியா வரைய கற்றுக்கோ. அது சுயநலம் இல்லை, அது சுயபாதுகாப்பு. இந்த வருடம் நீ இன்னொரு விஷயம் செய்யலாம். தினமும் உன் மனசுக்கு ஒரு நிமிஷம் கொடு. போன் இல்லாம, சத்தம் இல்லாம. அந்த ஒரு நிமிஷத்துல நீ எதையும் சரி செய்ய வேண்டாம், எதையும் தீர்க்க வேண்டாம். சும்மா இருக்க கற்றுக்கோ. ஆரம்பத்துல அது கஷ்டமாய் இருக்கும், எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா நீ அவைகளை பிடிக்க முயற்சி பண்ணாத. மேகங்கள் போகுற மாதிரி போக விடு. அந்த பழக்கம் தான் உன்னை உள்ளுக்குள்ள சாந்தியா மாற்றும். என் தங்கமே, சில நாட்கள் நீ முன்னேறுற மாதிரி தோணும், சில நாட்கள் பின்னாடி போற மாதிரி தோணும். அந்த இரண்டுக்கும் நடுவுல தான் வாழ்க்கை இருக்கு. ஒவ்வொரு நாள் முன்னேற்றமா இருக்கணும்னு எந்த விதியும் இல்லை. சில நாட்கள் சும்மா உயிரோட இருப்பதே போதும். அந்த நாள்களும் வீணில்லை. அவை உன்னை மீண்டும் எழுந்திருக்க தயார்படுத்தும் நாள்கள். நீ உன் கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாத. அதுல நீ எவ்வளவு உண்மையாயிருந்தாய், எவ்வளவு நம்பிக்கையாயிருந்தாய், எவ்வளவு முயற்சி செய்தாய் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கோ. முடிவு உன் கையில் இல்லை, முயற்சி மட்டும் தான் உன் கையில். அதுல நீ குறைஞ்சவனே இல்லை. என் தங்கமே, சில சமயம் நீ தனிமையா உணருவாய். சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள வெறுமை இருக்கும். அது உன்னோட தவறு இல்லை, அது உன் மனசு உன்னை உன்னோட உள்ளத்தோட இணைக்க கூப்பிடுற சைகை. அந்த நேரத்துல நீ உன்னை விட்டு ஓடாத. அந்த வெறுமையோட உட்காரு. கொஞ்ச நாள்ல அது உன்னை உன் உண்மையோட சந்திக்க வைக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி உன்கிட்ட சொல்லுறேன், நீ இப்போ இருக்கிற நிலை நிரந்தரம் இல்லை. இதுவும் கடந்து போகும். ஆனா நீ கற்றுக்கொள்ள போற பாடங்கள் மட்டும் உன்னோட கூட வரும். அதனால இந்த காலத்தையும் வெறுக்காத. இது உன்னை மென்மையா, ஆழமா, உணர்ச்சி பூர்வமா மாற்றும் காலம். இந்த வருடம் நீ ஒரு விஷயம் விட்டு கொடுப்பதா இருந்தா அது உன்னை நீ ஒப்பிடுற பழக்கம். மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை குறைச்சு மதிப்பிடாத. நீ பார்க்கிறது முழு கதையில்லை. வெளியில் சிரிப்பு இருக்கும், உள்ளுக்குள்ள போர் நடந்திருக்கும். நீ பார்க்கிறது வெளிச்சம் மட்டும், நிழல் தெரியாது. அதனால உன் பயணத்தை உன் கண்களால மட்டும் மதிப்பிடு. என் தங்கமே, நீ யாருக்காகவும் முழுசா மாற வேண்டிய அவசியம் இல்லை. உன் மென்மையும் உன் அமைதியும் உன் உணர்ச்சியும் இந்த உலகத்துக்கு தேவை. எல்லாரும் கடினமா இருந்தா இந்த உலகம் எவ்வளவு வறண்டிருக்கும். அதனால நீ நீயா இருக்க பயப்படாத. இன்று நீ எதையும் சாதிக்கவில்லைன்னாலும் பரவாயில்லை. ஆனா நீ உன்னை காயப்படுத்திக் கொள்ளாமல் இருந்தா போதும். உன்னை நீ கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்ட நாளே அது ஒரு பெரிய வெற்றி தான். அந்த வெற்றியை யாரும் கைதட்ட மாட்டாங்க. ஆனா உன் உள்ளம் மெளனமா நன்றி சொல்லும். என் தங்கமே, நாளை எழுந்ததும் நீ நினைக்க வேண்டிய முதல் எண்ணம், இன்று என்ன சாதிக்கலாம்? இல்ல, இன்று என்னை எப்படி மென்மையா பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கட்டும். அந்த ஒரு கேள்வி உன் நாளை மாற்றும். உன் வாழ்க்கையையும் மாற்ற ஆரம்பிக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்லி முடிக்கிறேன், நீ சாந்தியா ஆக்கணும்னா வாழ்க்கை மாறணும்னு காத்திருக்காத. நீ மாற ஆரம்பிச்சா வாழ்க்கை தானா மாறும். அந்த மாற்றம் சத்தமில்லாம வரும், மெதுவா வரும். ஆனா அது உண்மையானது. அதுவரை என் தங்கமே, உன் கையை நீயே பிடிச்சுக்கோ. உன்னை விட்டு நீ போகாத. அதுதான் இந்த வருடத்துக்கு போதுமான தீர்மானம். என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் தாங்கி வந்ததுக்கு உன்னை நீ ஒரு நாள் கூட பாராட்டிக்கலன்னா இப்போ அந்த தவறை சரி பண்ணு. நான் இன்னும் நிக்கிறேன் நூ உன் மனசுக்குள்ள சொல்லிக்கோ. அது பெரிய விஷயம். பல பேரு நடுவிலேயே உடைந்து போயிடுவாங்க. ஆனா நீ உடைந்தாலும் சிதறல. உன் துண்டுகளை நீயே சேர்த்துக்கிட்டு தொடர்ந்து நடந்திருக்க. அது யாருக்கும் தெரியாத ஒரு வீரத்தனம். சில நேரம் உனக்கு கோபம் வரும். காரணமே இல்லாம எரிச்சல் வரும். அதுக்காக நீ கெட்டவனா நினைக்காத. அது உன் மனசுல தேங்கி இருந்த வலி வெளிய வர வழி தேடுறது. அதை அடக்காத. அதே சமயம் அது உன்னை ஆள விடாத. அமைதியா மூச்சு எடுத்து இது போகும் நூ உனக்குள்ள சொல்லிக்கோ. எல்லா உணர்ச்சிகளும் நிரந்தரம் இல்லை. அவை வருவாங்க, தங்களோட வேலையை முடிச்சிட்டு போயிடுவாங்க. என் தங்கமே, நீ எல்லாத்துக்கும் அர்த்தம் தேட முயற்சி பண்ணாத. சில விஷயங்களுக்கு அர்த்தமே இருக்காது. சில உறவுகள் முடிவதுக்கு காரணம் இருக்காது. சில இழப்புகள் விளக்கத்தோட வராது. அப்போ நீ உன்னை குற்றம் சொல்லாத. எல்லாத்துக்கும் பதில் தெரிஞ்சவன் தான் புத்திசாலி அப்படின்னு இல்லை. பதில் இல்லாம இருந்தாலும் அமைதியா இருக்க தெரிஞ்சவன் தான் உண்மையிலே வளர்ந்தவன். இந்த வருடம் நீ இன்னொரு விஷயம் கவனிக்கலாம். உன்னை சோர்வடைய வைக்கிற இடங்கள், மனிதர்கள், பழக்கங்கள். அவைகளை உடனே வெட்டி எறிய முடியாது. ஆனா மெதுவா உன் நேரத்தையும் மனசையும் அவைகளிடமிருந்து திரும்ப பெறலாம். அது ஒரு பெரிய புரட்சி, சத்தமில்லாத புரட்சி. உன் உள்ளத்துல நடக்குற மாற்றம். என் தங்கமே, நீ யாரையாவது பார்த்து அவர மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் நு நினைக்குறப்போ உன்னோட உள்ளம் மெளனமா அழுது கிட்டு இருக்கும். ஏன்னா அது நீயா இருக்க அனுமதி கேட்குது. அந்த அனுமதியை இப்போ கொடு. நீ மென்மையா இருக்கலாம். நீ உணர்ச்சிபூர்வமா இருக்கலாம். நீ மெதுவா வளரலாம். எல்லாமே சரி. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி உன்கிட்ட சொல்லுறேன், உன் வாழ்க்கையில சாந்தி வர்றதுக்கு பெரிய சம்பவம் தேவையில்லை.
ஒரு காலை நீ அழுத்தமில்லாம சிரிச்சா போதும். ஒரு மாலை நீ குற்ற உணர்ச்சியில்லாம ஓய்வெடுத்தா போதும். அந்த சின்ன சின்ன தருணங்களே உன் மனசை குணப்படுத்த ஆரம்பிக்கும். நீ ஒரு நாள் ஒருத்தருக்காக ரொம்ப அதிகமா செய்திருப்ப. அதுக்கு பதிலா நீ எதிர்பார்த்த அன்பு கிடைக்காம போயிருக்கும். அந்த வலியை மறைக்க முயற்சி பண்ணாத. அது உன்னை மென்மையா மாற்றும். ஒரு நாள் நீ உன் எல்லைகளை தெளிவா வைத்துக்கொள்வதற்கான தைரியம் அதிலிருந்து தான் வரும். என் தங்கமே, உன் மனசு சில நேரம் கடந்த காலத்துக்கு போய் தங்கும். அப்படி செய்திருந்தா, இப்படி சொல்லியிருந்தா ன்னு கேள்விகள் வரும். அந்த கேள்விகளை மெளனமா கேட்டுட்டு விடு. பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. நீ அந்த நேரத்துல தெரிஞ்ச அளவுக்கு தான் செய்தாய், அதுவே போதும். இந்த வருடம் நீ உன்னை ஒப்பிடுறதை குறைக்க ஆரம்பிச்சா உன் உள்ளத்துல ஒரு இடம் காலியா ஆகும். அந்த இடத்துல சாந்தி குடியேறும். ஒப்பீடு போகாம சாந்தி வராது. ஏன்னா ஒப்பீடு எப்போதும் குறைச்சு தான் காட்டும். நீ உன் வாழ்க்கையை உன் கண்களால பார்க்க ஆரம்பிச்ச நாளே நீ ஏற்கனவே நிறைய தூரம் வந்திருக்கிறதை உணருவாய். என் தங்கமே, நீ சில நேரம் யாருக்கும் தேவையில்லாதவன் மாதிரி உணருவாய். அது போய். நீ இந்த உலகத்துக்கு தேவையான ஒரு தன்மை. உன் மென்மை, உன் பொறுமை, உன் உணர்ச்சி இதெல்லாம் யாரோ ஒருத்தருடைய இருளுக்கு வெளிச்சமாய் இருக்கும். நீ அதை இன்னும் பார்க்காதிருக்கலாம், ஆனா அது உண்மை. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்லுறேன், நீ இப்போ அனுபவிக்கிற இந்த மெதுவான காலம் உன்னை உன் உண்மையான பாதைக்கு தயார் பண்ணுது. சீக்கிரம் கிடைக்கிற எல்லாமே நிலைக்காது. மெதுவா கட்டப்படுற வாழ்க்கை தான் உறுதியாய் இருக்கும். அதனால உன் வேகத்தை நீ வெட்கப்படாத. என் தங்கமே, நீ உன் மனசோட பேச ஆரம்பிக்கிறப்போ அது ஆரம்பத்துல பழகாம இருக்கும். ஆனா மெதுவா அது உன்னோட நண்பனா மாறும். அப்போ நீ வெளியில தேடின பதில்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நட்பு தான் உன்னை யாரும் உடைக்க முடியாத அளவுக்கு வலிமையா மாற்றும். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தா அந்த காலத்துல நான் எவ்வளவு சோர்வா இருந்தேன் நு நினைப்பாய். அதே நேரம் அப்படியிருந்தும் நான் கைவிடல நு பெருமையும் வரும். அந்த பெருமை தான் உன் உண்மையான வெற்றி. என் தங்கமே, இன்று நீ சாந்தியா ஆகணும்னு முயற்சி பண்ணாத. சாந்தி உன் மீது அழுத்தமா ஆகக்கூடாது. இன்று நீ உண்மையா இருக்க முயற்சி பண்ணு. சோர்வா இருந்தா சோர்வா இருக்க அனுமதி கொடு. மகிழ்ச்சியா இருந்தா குற்ற உணர்ச்சியில்லாம சிரி. உண்மை தான் சாந்திக்கான முதல் படி. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி மெளனமா உன்கிட்ட சொல்றேன், நீ சரியான நேரத்துல தான் இருக்க. உன் வாழ்க்கை தாமதம் இல்லை, அது தயாரிப்பு. இந்த தயாரிப்பு முடிந்ததும் நீயே உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவாய். அதுவரை என் தங்கமே, நீ உன்னை நம்பிக்கையோட தாங்கிக்கோ, அதுவே போதும். என் தங்கமே, சில நேரம் உனக்கு எந்த காரணமும் இல்லாம கண்ணீர் வரும். அந்த கண்ணீரை உடனே துடைக்க முயற்சி பண்ணாத. அது உன் மனசு சுத்தமாகுற ஒரு வழி. நீ ரொம்ப நாளா சொல்ல முடியாத வார்த்தைகள் கேட்க முடியாத உண்மைகள் எல்லாம் அந்த கண்ணீரில கலந்து வெளியே வருது. அழுதா பலவீனம்னு யாரோ சொல்லியிருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, அழத் தெரியாத மனசு தான் அதிகமா காயப்படுத்திக் கொள்கிறது. நீ அழுறப்போ உன் உள்ளம் சுவாசிக்க ஆரம்பிக்குது. என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை இப்படி இருக்கணும் நூ ஒரு சட்டத்துக்குள்ள அடைக்க முயற்சி பண்ணுற. அந்த சட்டங்களை யார் எழுதியது? சமூகம், குடும்பம், சுற்றியுள்ள மனிதர்கள். ஆனா உன் உள்ளத்துக்கான சட்டம் உன் உள்ளம் தான் எழுதணும். அது சில நேரம் குழப்பமாய் இருக்கும், சில நேரம் எதிர்பார்ப்புக்கு மாறாய் இருக்கும். ஆனா அது தான் உண்மை. உண்மையை தள்ளி வச்சு எதையும் கட்ட முடியாது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றேன், உன் மனசு சாந்தியா ஆகுறதுக்கு நீ எல்லாத்தையும் விட்டுட வேண்டிய அவசியம் இல்லை. சில விஷயங்களை பிடிச்சுக்காம விடுறதையே கற்றுக்கிட்டா போதும். எல்லா போராட்டத்திலும் இறங்கணும்னு கட்டாயம் இல்லை. சில போர்களை விட்டுட்டு நடந்து போகிற தைரியமும் ஒரு வெற்றி தான். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில பல தடவை இதுக்கு மேல முடியாது நூ நினைச்சிருப்ப. ஆனா ஒவ்வொரு முறையும் மறுநாள் நீ எழுந்திருக்க. அது எப்படி நடந்தது தெரியுமா? உன் உள்ளத்துல இருக்கிற ஒரு சிறிய தீபம் அணையாம இருந்ததால. அந்த தீபம் தான் உன் நம்பிக்கை. அது சில நேரம் மங்கலாய் இருக்கும். ஆனா அது அணையல. அந்த தீபத்தை நீ சந்தேகப்படாத. சில நாட்கள் உனக்கு எல்லாமே அர்த்தமில்லாத மாதிரி தோணும். வேலை, உறவு, கனவு எல்லாமே வெறுமையா தெரியும். அந்த நாட்கள் பயப்பட வேண்டிய நாட்கள் இல்லை. அவை உன்னை பழைய அர்த்தங்களிலிருந்து விடுவிக்க வர்றா நாட்கள். பழைய அர்த்தங்கள் உடையாத வரைக்கும் புதிய அர்த்தங்கள் பிறக்காது. என் தங்கமே, நீ யாரையாவது பார்த்து அவர்களுக்கு எல்லாம் சுலபமாயிருக்கு நூ நினைக்கிறப்போ உன் மனசு உனக்கு ஒரு கதை சொல்லுது. அது முழு கதை இல்லை. நீ பார்க்கிறது வெளிப்புறம், உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால உன் வாழ்க்கையை பிறருடைய வெளிப்புறத்தோட ஒப்பிடாத. அது உன்னை மட்டும் தான் காயப்படுத்தும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி உன்கிட்ட மெளனமா சொல்லுறேன், நீ இப்போ செய்ய வேண்டிய பெரிய சாதனை என்னன்னா, நீ உன்னை விட்டு ஓடாம இருக்கிறது. பல பேரு தங்களோட உணர்ச்சியிலிருந்து, தங்களோட உண்மையிலிருந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீ அப்படி செய்யாம நிக்குறதே ஒரு பெரிய தைரியம். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில சில பேரை ரொம்ப நேசிச்சிருப்ப. அவர்களுக்காக உன்னை மறந்திருக்க. அது தவறு இல்லை, அது உன் மனசோட தன்மை. ஆனா இனிமேல் அந்த நேசத்துல நீயும் இருக்கணும். நீ இல்லாத நேசம் ஒரு நாள் உன்னை காலியாக்கிடும். சில நேரம் நீ தனியா உட்கார்ந்திருக்கும்போது பழைய நினைவுகள் திடீர்னு வந்து தாக்கும். அந்த நினைவுகளை துரத்த முயற்சி பண்ணாத. அவைகளை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தீர்கள் நூ மனசுக்குள்ள சொல்லிக்கோ.
பாடம் கற்றுக் கொடுத்த நினைவுகள், நீ அவைகளோட வாழ வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்கமே, நீ இப்போ மெதுவா நடக்குறதுக்காக உன்னை குறை சொல்லாத. மெதுவா நடக்குறவன் தான் வழியில இருக்கும் சின்ன சின்ன அடையாளங்களை பார்க்க முடியும். ஓடுறவனுக்கு இலக்கு மட்டும் தான் தெரியும். நடக்குறவனுக்கு வாழ்க்கை தெரியும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றேன், உன் மனசு சாந்தியா ஆகுறப்போ உன் வாழ்க்கை உடனே பரிபூரணமா மாறாது. பிரச்சனைகள் இருக்கும், பொறுப்புகள் இருக்கும், சவால்கள் இருக்கும். ஆனா நீ அவைகளோட நடக்குற விதம் மாறும். அவை உன்னை ஆளமாட்டாங்க. நீ அவைகளோட பேச கற்றுக்கொள்வாய். என் தங்கமே, நீ சில நேரம் எனக்கு யாரும் இல்லை நு நினைக்குறப்போ உன் உள்ளத்துல இருக்கிற அந்த மெளனத்தை கவனிக்க. அந்த மெளனத்துல ஒரு குரல் இருக்கும். அது உன்னோட குரல். அது தான் நீ ரொம்ப நாளா கேட்காம விட்ட குரல். அந்த குரலை கேட்க ஆரம்பிச்ச நாளே தனிமை பயமா இருக்காது. இந்த வருடம் நீ இன்னொரு சின்ன விஷயம் செய்யலாம். உனக்கு பிடிக்காத இடத்துல நீ நீண்ட நேரம் இருக்காத. உனக்கு காயம் தருற பேச்சுகளை நீ உன் உள்ளத்துக்குள்ள எடுத்துக்காத. எல்லாத்தையும் உன் மனசு வாங்கிக்கணும்னு எந்த விதியும் இல்லை. கதவு வைத்த வீட்டுல தான் காற்றும் சீரா வரும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில இன்னும் ஆரம்பிக்காத பல விஷயங்களுக்காக உன்னை தோல்வியாளனா நினைக்குற. ஆரம்பிக்காதது தோல்வி இல்லை, அது இன்னும் வராத நேரம். ஒவ்வொரு விதைக்கும் தன் பருவம் இருக்கு. நீ விதையா இருக்கிற காலத்துல உன்னை மரமா மதிப்பிடாத. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி மெளனமா உன்கிட்ட நம்பிக்கையோட சொல்றேன், நீ இப்போ அனுபவிக்கிற இந்த குழப்பம், இந்த மெதுவான மாற்றம், இந்த உள் உரையாடல், இதெல்லாம் நீ உன் உண்மையான வாழ்க்கைக்குள்ள நுழையுற வாசல். வாசலுக்கு முன்னாடி கொஞ்சம் இருட்டு இருக்கும். அதுக்காக திரும்பி போகாத. என் தங்கமே, ஒரு நாள் நீ சிரிக்கும்போது அது கட்டாயமில்லாத சிரிப்பாய் இருக்கும். ஒரு நாள் நீ ஓய்வெடுக்கும்போது குற்ற உணர்ச்சியில்லாம இருக்கும். ஒரு நாள் நீ போதும் நு சொன்னா பயமில்லாம இருக்கும். அந்த நாள்கள் மெதுவா வருது, நீ நினைக்கிறதுக்குள்ளேயே வருது. இன்றைக்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன்னை நீ மென்மையா நினைக்கிறது. நான் சரியாக வளர்ந்து வருகிறேன் நு உன் மனசுக்குள்ள சொல்லிக்கோ. அந்த ஒரு வாக்கியம் உன் உள்ளத்துல ஒரு பெரிய சாந்தியை விதைக்கும். அது வளர நேரம் எடுத்துக்கொள்ளும், ஆனா அது உண்மையானது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்லி முடிக்கிறேன், இந்த வாழ்க்கை உன்னை உடைக்க வரல, உன்னை நினைவூட்ட வருது. நீ யார், நீ எவ்வளவு ஆழம், நீ எவ்வளவு வலிமை அப்படின்னு. அதுவரை என் தங்கமே, நீ உன்னை கைவிடாத. உன்னை புரிந்து கொள்ளும் வரை உன்னோட கையை நீயே பிடிச்சுக்கோ. அது தான் எல்லாவற்றுக்கும் ஆரம்பம். என் தங்கமே, நீ இவ்வளவு தூரம் வந்து நிற்கிறதே உன் வாழ்க்கை உன்னை நம்புறதுக்கான சான்று.
பல தடவைகள் நீ உன்னை சந்தேகப்பட்டிருக்கலாம். என்னால முடியுமா, நான் சரியான வழியில்தானா ன்னு கேள்விகள் வந்திருக்கலாம். அந்த கேள்விகள் வர்றதால நீ பலவீனமா ஆகல. மாறாக நீ உன்னோட உண்மையை தேடுறவன் அப்படின்னு அர்த்தம். கேள்வி கேட்க தெரியாத மனசு தான் கல்லா மாறும். சில நேரம் உனக்கு எல்லாரிடமிருந்தும் தள்ளி இருக்கணும்னு தோணும். மெசேஜ் பார்க்க மனசு வராது, பேச சக்தி இருக்காது. அந்த நிலையை நீ தப்பா நினைக்காத. அது உன் உள்ளம் உன்னை உன்னோட உள்ளத்துக்கு திரும்ப கூப்பிடுற நேரம். அந்த அழைப்பை புறக்கணிக்காத. தனிமை எல்லா நேரமும் வெறுமை இல்லை. சில நேரம் அது உன்னை நிரப்பும் இடம். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில பல முறை சமரசம் செய்திருக்க. அமைதிக்காக, உறவுக்காக, பயத்துக்காக. அந்த சமரசங்கள் எல்லாம் உன்னை கெட்டவனா மாற்றல. ஆனா அவை உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். இனிமேல் ஒவ்வொரு சமரசத்துக்கும் முன்னாடி உன்னிடம் ஒரு கேள்வி கேள். இதில் நான் என்னை இழக்கிறேனா அப்படின்னு. அந்த கேள்வி உன்னை மெதுவா காப்பாத்த ஆரம்பிக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி உன்கிட்ட சொல்லுறேன், நீ உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்னு கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவைகளை புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டா போதும். கோபம் வந்தா அது என்ன சொல்ல வருது என்று கேள். பயம் வந்தா அது எதிலிருந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுது என்று பாரு. துக்கம் வந்தா அது என்னை என்னிடம் கொண்டு வருது என்று உணர். உணர்ச்சிகள் எதிரிகள் இல்லை, அவை வழிகாட்டிகள். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில சில விஷயங்களை ரொம்ப நேரம் பிடிச்சுக்கிட்டிருந்திருக்க. சில உறவுகள், சில கனவுகள், சில எதிர்பார்ப்புகள். அவை இப்போ உன் கையை விட்டு சறுக்கிக்கிட்டிருக்கலாம். அதை தோல்வி என்று நினைக்காத. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு போகும்போது தான் நம்ம வாழ்க்கை சுவாசிக்க ஆரம்பிக்கும். காலி ஆன இடம் தான் புதியதை வரவேற்கும். சில நாட்கள் உனக்கு எதையும் தொடங்க மனசு வராது. அந்த நாட்கள் சோம்பேறித்தனம் இல்லை, அது உன் மனசு சேமிக்கிற நாட்கள். மரம் எல்லா காலத்திலும் கனி தராது. சில காலம் அது உள்ளுக்குள்ள சாறு சேமிக்கும். அதே மாதிரி தான் நீயும். வெளியில் எதுவும் தெரியாத வளர்ச்சியும் வளர்ச்சி தான். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை நேர்கோட்டுல போகணும்னு நினைக்கிற. ஆனா வாழ்க்கை வளைவுகளோட தான் அழகாய் இருக்கும். அந்த வளைவுகள் தான் உனக்கு வேறு பார்வைகளை, வேறு மனிதர்களை, வேறு உன்னையே காட்டும். நேர்கோடு பாதுகாப்பா தோணும், ஆனா வளைவு தான் உயிரோட்டம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி மெளனமா உன்கிட்ட நினைவூட்டுறேன், நீ இப்போ அனுபவிக்கிற இந்த மென்மை, இந்த உணர்ச்சி, இந்த ஆழம் எல்லாம் உன்னை காப்பாற்றும் குணங்கள். உலகம் கடினமா மாறும்போது மென்மை தான் மிக பெரிய தைரியம். உணர்ச்சி தான் மனிதத்தன்மை, ஆழம் தான் நிலைத்தன்மை. அதனால உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம், உன்னை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கோ. என் தங்கமே, நீ ஒரு நாள் எனக்கு இப்போ எல்லாம் தெளிவாய் இருக்கு நூ எழுந்திருப்பாய்.
அந்த நாள் சத்தமில்லாம வரும். எந்த மணி ஒலியும் இருக்காது, எந்த அறிவிப்பும் வராது. ஆனா உன் உள்ளத்துல ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதி தான் நீ சரியான பாதையில இருக்கிறதுக்கான அடையாளம். சில நேரம் நீ தவறான முடிவு எடுத்த மாதிரி தோணும். அந்த வழி போயிருக்கணுமோ, அந்த மனிதனை விட்டிருக்கணுமோ, நோ. ஆனா நீ இப்போ நிற்கிற இடம், நீ கற்றுக்கொண்ட பாடங்கள், நீ வளர்ந்த விதம், இவை எல்லாம் அந்த முடிவுகளால தான் வந்தது. அதனால உன் கடந்த காலத்தோட சண்டை போடாத. அது உன்னை இங்கே கொண்டு வந்த ஆசிரியர். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு விளக்க வேண்டிய கடமை இல்லை. உன் மெதுவான நடை, உன் அமைதியான தேர்வுகள், உன் தனித்த பாதை, இதெல்லாம் உன் சொந்தம். யாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்லை. உனக்கு புரிந்தா போதும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றேன், நீ இப்போ உன் வாழ்க்கையை முழுசா பார்க்க முடியாம இருக்கலாம். அது சரி தான். படம் பாதி வரைக்கும் தான் தெரியும் போது முடிவு புரியாது. ஆனா படம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ அதிலிருந்து வெளியே போகாத. உன் இருக்கையில் உட்கார்ந்தே இரு. என் தங்கமே, நீ சில நேரம் உன் மதிப்பை பிறருடைய பாராட்டுல தேடுற. அது மனித இயல்பு. ஆனா உண்மையான மதிப்பு நீ உன்னை எப்படி நடத்துறாய் அப்படின்னு தான். நீ உன்னை மரியாதையா நடத்த ஆரம்பிச்ச நாளே வெளியில இருந்து வரும் பாராட்டுகளுக்கு நீ அடிமையாய் இருக்க மாட்டாய். சில நாட்கள் நீ சின்ன சின்ன விஷயங்களிலேயே சந்தோஷம் கண்டுபிடிப்பாய். ஒரு காபி வாசனை, ஒரு மழை சத்தம், ஒரு அமைதியான மாலை. அந்த நாட்களை சாதாரணம்னு நினைக்காத. அதுவே வாழ்க்கை. பெரிய நிகழ்வுகள் சில நேரம் தான். ஆனா சின்ன தருணங்கள் தான் நம்மை உயிரோட வைத்திருக்கும். என் தங்கமே, நீ ஒரு நாள் திரும்பி பார்த்தா அந்த காலத்துல நான் என்னையே காப்பாத்திக்கிட்டேன் நு நினைப்பாய். அதுவே உன் வாழ்க்கையில நீ செய்த மிகப்பெரிய சாதனை. அதை யாரும் உனக்கு பட்டம் கொடுத்து பாராட்ட மாட்டாங்க. ஆனா உன் உள்ளம் உன்னை பார்த்து தலை குனிந்து வணங்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி இறுதியாக உன்கிட்ட மெளனமா சொல்றேன், நீ இப்போ எதுவாக இருக்கிறாயோ அதுவே போதும். நீ சரியான நேரத்துல தான் மலர்கிறாய். உன் மலர்ச்சி மற்றவர்களோட நாட்காட்டியை பார்த்து நடக்காது. அது உன் உள்ளத்தோட நேரத்தை கேட்டு தான் நடக்கும். அதுவரை என் தங்கமே, நீ உன்னை நேசிச்சுக்கிட்டே இரு. சாந்தி மெதுவா உன் வாழ்க்கையில நடந்து வந்து உன் அருகில் உட்காரும். நீ அதை கட்டிப்பிடிக்க கூட முயற்சி பண்ண வேண்டாம். அது தானா உன்னை சுற்றி அணைக்கும்.